வணக்கம், ஜெய்ஹிந்த். மணிசங்கர் ஐயர், முன்னாள் மத்திய அமைச்சர், காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். பாகிஸ்தான் கிட்ட அணுகுண்டு இருக்கு, அவங்க கிட்ட நம்ம மரியாதையா நடந்துக்கலன்னா நம்ம மேல அணுகுண்டு வீசிடுவாங்க அப்படின்னு ஒரு பூச்சாண்டி காமிச்சிருக்கீங்க. தீவிரவாதம், எல்லை தாண்டிய பயங்கரவாதம்ன்ற விஷயத்துல எங்க மேல கோவிச்சுக்கிட்டு இங்க வந்து ஒரு மறைமுகமான பொருளாதார தடை இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. உங்க கூட வியாபாரம் இல்லாதனால குறைஞ்ச விலையில பொருள் கிடைக்காம எங்க ஜனங்க இங்க பசியில செத்துட்டு இருக்காங்க. எப்படியாவது மறுபடியும் வியாபாரத்துக்கான கதவை திறந்து விடுங்க மோடிஜி அப்படின்னு அங்க கொல்லப்புற வாசல்ல நின்று கும்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்க இங்க வந்து பாகிஸ்தான் கிட்ட அணுகுண்டு இருக்கு, உங்க மேல போட்டுரும் அப்படின்றீங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி அறுதி பெரும்பான்மை இல்லாம நாலா பக்கமும் பிக்கல் பிடுங்கல் இருந்த காலத்திலேயே வாஜ்பாய் கிட்ட இதை தான் சொன்னாங்க அமெரிக்கா வெள்ளை மாளிகையில. ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, எங்க மேல அணுகுண்டு பாகிஸ்தான் போடுதுன்னா தாராளமா போடட்டும், பாதி பாரதம் அழிஞ்சிருச்சுன்னு நினைச்சுக்குவேன், ஆனா பொழுது வெடியும் போது உலக வரைபடத்துல அந்த நாடு இருக்காது, இதை நீயும் தெரிஞ்சுக்கோ அவனுக்கும் சொல்லி வைன்னு சொல்லிட்டு வந்தாரு. அவரே அப்படி சொல்லிட்டு வந்திருக்காருன்னா இன்னைக்கு அறுதி பெரும்பான்மையோட இருக்கக்கூடிய மோடிஜி என்ன செய்வாரு அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஒரு ஆக்கிரமிப்பு காஷ்மீரை வந்து மீட்டெடுப்போம் அப்படின்னு இந்தியா சொல்லுச்சுன்னு சொன்னா அந்த காஷ்மீர்ல இருந்து பிரிவினை பேசக்கூடிய பாருக் அப்துல்லாவும் பாகிஸ்தான் கிட்ட அணுகுண்டு இருக்குன்றாரு. மணிசங்கர் ஐயர் காங்கிரஸ் கட்சிக்காரர் அவரும் வந்து பாகிஸ்தான் கிட்ட அணுகுண்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா? நாங்க என்ன தீபாவளி துப்பாக்கியா வச்சிருக்கோம் அவங்க கிட்ட? அப்பா இவ்வளோ தடவை வந்து நீங்க போயிட்டு வரீங்க, உங்க ஆட்சி காலத்துலயும் சரி நீங்க பாகிஸ்தானுக்கு நீங்க போயிட்டு வந்திருக்கீங்க அரசு முறை பயணமா. இந்த 10 வருஷ காலத்துல கூட நீங்க தனிப்பட்ட முறையில போனீங்க வந்தீங்கன்ற மாதிரியெல்லாம் செய்திகள்ல பார்த்துருக்கோம். அப்போ உங்க மேல சின்ன கூறல் கூட இல்லாம நீங்க பத்திரமா திரும்பி வரீங்க ஒரு ஒரு தடவையும் போயிட்டு வரும்போது. ஆனா அதே பாகிஸ்தான் மும்பையில உள்ள இறங்கி தாக்குதல் நடத்தியிருக்கு, எவ்வளோ தீவிரவாத சம்பவங்கள் நடந்திருக்கு, அதுக்கு பின்னணியில அங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. இவ்வளோ கொடூரமான கொலைகளை ராணுவ வீரர்கள் மேட்ட கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. இவ்வளோ பேரை இவ்வளோ பண்றவங்க நீங்க போகும்போது வரும்போது மட்டும் உங்களை பத்திரமா கூப்பிட்டு நல்ல ஒரு விருந்தோம்பல் கொடுத்து திருப்பி பத்திரமா அனுப்பி வைக்கிறாங்க. எங்க மேல மட்டும் இவ்வளோ கொலவெறியில இருக்காங்க. நாங்க ஆதரிச்சு தேர்ந்தெடுத்த மோடி அரசாங்கத்து மேல இவ்வளோ கொலவெறியோட இருக்காங்கன்னா அப்ப பாகிஸ்தானுக்கு நாங்களும் எங்களை ஆளக்கூடிய பாஜக அரசும் தான் எதிரியா இருக்கு, மோடி அரசு தான் எதிரியா இருக்கு. உங்க மேல உங்களுக்கு எந்த கோபமும் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க யாரு? நீங்க யாருக்காக அரசியல் பண்றீங்க? உங்க மேல சின்ன கீறல் கூட இல்லாம போயிட்டு வர முடியுன்ற தைரியத்தோட நீங்க அங்க போயிட்டு வர்றீங்க. அவங்க அங்க போயிட்டு வந்து அவங்க கிட்ட அணுகுண்டு இருக்கு, உங்க மேல வீசிடுவோம் அப்படின்னு நீங்க வந்து நீங்க பேசுறீங்கன்னா இது அவன் சொல்ல சொன்னானா இல்ல நீங்களா சொல்றீங்களா? அப்போ மோடிஜி சொல்றாரு இல்லையா, பாகிஸ்தான் சரியும் போது காங்கிரஸ் கதறுது, காங்கிரஸ் சரியும் போது பாகிஸ்தான் பதறுது அப்படின்னு. அப்போ காஷ்மீர் விவகாரத்தை முன் வச்சு நீண்ட காலமான ஒரு அரசியலை பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. இப்போ அது முடிவுக்கு வந்துடுச்சுன்னும் போது காங்கிரஸும் பாகிஸ்தானும் ஒரு சேர பதறுதே, இதோட மர்மம் என்ன அப்படின்னு அவர் கேட்கிறார் இல்லையா? அது மாதிரி உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது ரகசிய புரிந்துணர்வு இருக்கா அப்படின்றது சாமானிய மக்களோட கேள்வி. பதில் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க கிட்ட அணுகுண்டு இருந்தால் வீசட்டும், நாங்கள் அழியறதை பற்றி கவலை இல்லை, அதுக்கு உண்டான பதிலடியை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு முப்படைகள் இருக்கு.
அவன் அணுகுண்டு வீச போறான்னு நீங்க சொல்றீங்க. வீசுறதுக்கு நினைச்சாலே என்ன நடக்கும்ன்றது எங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்களுக்கு ஆஜித் தோவல்னு ஒரு காவக்கார முனீஸ்வர சாமி நாங்கள் வச்சிருக்கோம். அவருக்கு மூணு வேளை பூஜை போட்டு நல்லா கும்பிடுறோம். அவருக்கு முழு சுதந்திரமா இருக்கார். அதனால எங்க அணுகுண்டு இல்லை, அதுக்கும் மேலே ஹைட்ரஜன் குண்டு வச்சிருந்தா கூட அது எங்க பக்கம் வராதபடி என்ன பண்ணணும் அப்படின்றத அவரும் ஜெய்சங்கர்ஜியும் பார்த்துக்குவாங்க. உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம். என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னா, நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தோம்னா பண மதிப்பிழப்பை ரத்து பண்ணிடுவோம், மறுபடியும் பழைய நோட்டெல்லாம் புழக்கத்துக்கு கொண்டு வரோம். நீங்கள் காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து நீக்கினதை திருப்பி இது பண்ணிட்டு மறுபடியும் சிறப்பு அந்தஸ்து கொடுப்போம். நீங்கள் குடியுரிமை திருத்த சட்டத்தை ரத்து பண்ணிடுவோம். நீங்கள் அதாவது காஷ்மீருக்கு எதெல்லாம் பாதகமோ, நாட்டுடைய பாதுகாப்புக்கு எதையெல்லாம் பாதகமோ, எதெல்லாம் பாகிஸ்தானுக்கு சாதகமோ அதையெல்லாம் செய்வோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இந்த தடவையும் நீங்கள் வர்றதுக்கான எந்த அறிகுறியும் தெரியல. மூணாவது தடவையும் மோடி தான் வரப்போறாருன்றது பாகிஸ்தானுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அப்போது நீங்கள் இதோ வரேன் அதோ வரேன் நீங்கள் சொன்னதை நம்பித்தாயா இவ்வளோ நாள் பல்ல கடிச்சிக்கிட்டு மேலே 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 ஆட்டம் போட்டுட்டோம். இப்போ நான் ரொம்ப தூரம் வந்துட்டு திரும்பிலாம் போக முடியாது. இந்த தடவையும் நீங்கள் வரலன்னு சொன்னால், அவங்க தான் வந்தாங்கன்னு சொன்னால் எங்கள் ஜோலி முடிஞ்சிரும். நாங்கள் ஆல்ரெடி டெட் எண்டில் நின்றுட்டு இருக்கோம். தப்பி தவறி நீங்கள் ஏதாவது பண்ணி ஜெயிச்சு வராமல் எங்களை நட்டாத்துல விட்ட மாதிரி நீங்கள் விட்டீங்கன்னா இவ்வளோ நாள் நமக்குள்ளே இருந்த டீலிங் எல்லாத்தையும் வெளியே சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்களா? அந்த பதட்டம் அந்த பயத்தில் இந்த மாதிரி பேசுறீங்களா? அப்படி இல்லைன்னு சொன்னால் இவ்வளோ வருஷம் நீங்கள் வந்து மோடிஜி சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணதெல்லாம் வாக்கு வங்கி அரசியலுக்காக இல்லை, நாட்டை வந்து அச்சுறுத்தி வச்சிருந்ததோ இல்லை எல்லையில் இருந்த ஒரு இராணுவ வீரர்களை வந்து ஒரு பலியாடு மாதிரி வச்சிருந்ததோ வெறும் வாக்கு வங்கி அரசியலுக்காக மட்டும் இல்லை, அரசியல் அதிகாரத்துக்காக மட்டும் இல்லை. அப்போ உங்களுக்கு உண்மையிலேயே இந்த நாட்டு மக்கள் மேலேயும் இந்த நாட்டு மேலேயும் ஒரு பெரிய வன்மம் இருக்கு. எங்களை எந்த வகையிலையும் நிம்மதியாக வாழக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஒருவேளை அது உண்மைன்னா காங்கிரஸ் தோக்கடிக்கப்பட வேண்டிய கட்சியில் நீங்கள்லாம் தோக்கடிக்கப்பட வேண்டிய ஆட்கள் இல்லை. நீங்கள்லாம் இந்த மண்ணுக்கும் இந்த தேசத்துக்குமே கேடு விளைவிக்கக்கூடிய விஷம் அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்கும். ஒரு எல்லையை தாண்டி வந்து வீரர்களை கொன்று தலையை வெட்டிட்டு போனவங்களுக்கு பதிலடி கொடுக்க துப்பில்லை உங்களுக்கு. ஆனால் இதை அப்படியே விட்டுட்டோம்னு சொன்னால் மேலே இருக்கிறவங்க கண்டுக்காம விட்ட மாதிரி நம்மளும் விட்டுட்டா வீரர்களுடைய மன உறுதி குலைஞ்சிரும்னு சொல்லி ஒரு நடவடிக்கை எடுத்த ஒரு அதிகாரி, அதுக்கு பதிலடி கொடுத்து சாதிச்சு காட்டின ஒரு அதிகாரியை வந்து அவ்வளோ அலக்கழிப்புக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாக்குன உங்ககிட்ட இந்த மாதிரி வார்த்தைகள் தான் எதிர்பார்க்க முடியும். உருப்படியான எந்த விஷயமும் நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஏன்னா உங்கள் வரலாறு அப்படி. நீங்கள் சொல்கிறீங்கல்ல அணுகுண்டு வச்சிருக்கான் வீசிடுறோம் அப்படின்னு, அவன் வீசுறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். அவன் வச்சிருக்கக்கூடிய அணுகுண்டு கரெக்டாக ஆக்டிவேட் பண்ணி அதை இந்தியா மேலே ஏவறதுக்கு தேவையான டெக்னீஷியன்ஸ் இருக்காங்களா, அதுக்கு தேவையான உபகரணங்கள் இருக்குதா, மெயின்டெனன்ஸு ஆட்கள் எல்லாம் கரெக்டாக இருக்காங்களா அப்படின்னு பாருங்கள். அந்த அணுகுண்டு ஆக்டிவாக இருக்கான்னு கேட்டுக்கோங்க. அதை விட முக்கியம், இதையெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு தேவை பவர் சப்ளை, அது இருக்கான்னு கேட்டுக்கோங்க. பொலக்கடை வாசல்ல நின்றுட்டு மோடிஜி கதவு திறங்க வியாபாரம் வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. கால்படி கோதுமை கொடுத்தா காஷ்மீர் வேணாம்னு சொல்லிட்டு போகிற அளவில் மக்கள் ரோட்ல இறங்கி போராடிட்டு இருக்காங்க, நாங்கள் இந்தியாவோட சேரணும்னு. நீங்கள் வந்து அணுகுண்டு வீசிடுவோன்னு சொல்கிறேன். வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்?